ஒரு நம்ம வெண்பா எழுதுறோம் இல்லையா, வெண்பா ஒன்று எழுதி வைப்போமே அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கேன்.
சார், நீங்களும் நக்கீரர் மட்டும் பேசி வச்சுட்டு இந்த மாதிரி பண்றீங்களா?
அது அப்புறம் பேசிக்கலாம்.
வாசம் வ-
முதல்ல முதல்ல வெண்பா
சார், என்னோட என்னுடைய ஸ்டூடண்ட் ஒருத்தங்க உள்ள லிங்க்ல வர ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கு வர முடியலையாம்.
ஆ
நீங்க கொஞ்சம் அது அவங்களுக்கு நீங்க இது
அனுப்புறேன், ஒரு செகண்ட் கொஞ்சம் முடிச்சிடுறேன் நான்
ஆ சரிங்க சார்.
முடிச்சிடுறேன். ஓகே. வாசம் வசப்பட வாய்மணக்க, வாசம் வசப்பட வாய்மணக்க இல்லம் வருமே இலைத்தழையாக சமையலுக்கு. வாசம் வசப்பட வாய்மணக்க இல்லம் வருமே இலைத்தழையாக சமையலுக்கு. உண்ணும் உணவில் ஒதுக்கீடு பெற்றும், உண்ணும் உணவில் ஒதுக்கீடு பெற்றும் ஒதுக்கி விடுமே நமது வெறுப்பால், ஒதுக்கி விடுமே நமது வெறுப்பால். இழப்பு என உணரும் தேகம் தருமே தவிப்பு, இழப்பு என உணரும் தேகம் தருமே தவிப்பு. கடந்த நிலையில் உணர்ந்த நிலையின் பயன் என்ன? கடந்த நிலையில் உணர்ந்த நிலையின் பயன் என்ன? வீணென்று எண்ணாது உன்னலம் என்றுணர்ந்து, வீணென்று எண்ணாது உன்னலம் என்றுணர்ந்து உண்ணுதல் ஆரோக்கியத்தின் சுயநலம். வீணென்று எண்ணாது உன்னலம் என்றுணர்ந்து உண்ணுதல் ஆரோக்கியத்தின் சுயநலம். வாழ்நாளெல்லாம் சிறிதென்றும் பெரிதென்றும் பாராமல் தூக்கி எறியும் கருவேப்பிலை கொத்தமல்லி தரமறிந்து கொள்வோம் இனி. வாழ்நாளெல்லாம் சிறிதென்றும் பெரிதென்றும் பாராமல் தூக்கி எறியும் கறிவேப்பிலை கொத்தமல்லி தரமறிந்து கொள்வோம் இனி. இது என்னோட வெண்பா.
கை தட்டலாம் சார்.
கை தட்டலாம்.
சொல்லுங்க சார்.
கை தட்டலாம் சார்.
என்ன சார்?
கை தட்டலாம் சார்.
ம்.
நான் கேட்க முடியாது, நீங்க தான்.
Sir super sir, super sir, super sir, அருமை சார்.
கை தட்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.